K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினெட்டு ப பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்றைக்கி விற்பனை பதிவில் நாலு விற்பனை பதிவு பார்த்துடலாமுங்க. ஒரு ஜோடி மயிலை காளைக்கன்றுகள், அது அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரி காளைக்கன்று, அதுபோக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு செவலை காளைக்கன்று இருக்குதுங்க. அதுபோக ஒரு மயிலை காளைக்கன்றுங்க. எல்லாமே காளைக்கன்றுகள். நான் நாலு பதிவுகள் பார்த்துடலாமுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜோடி ஒரு பத்து மாதமான சுழி சுத்தமான மயிலை காளைக்கன்றுகளுங்க. கொம்புகள் ரெண்டும் நேர் கொம்பாக வரக்கூடிய அளவுக்கு நல்லா சுழி சுத்தத்துலையும் நல்லா சுறுசுறுப்பில் நல்லா படபடப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஜோடி காளைக்கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. பற்கள் எட்டு பற்களும் தெளிவாக இருக்குது. கைகால் ஊக்கம் குழாம்புகள் நாலும் நல்லா கருப்பட்டி மாதிரி உருட்டி வச்ச மாதிரி தெளிவான குழாம்புகளுங்க. நாலு கொம்புகளும் ஒரே மாதிரி நல்ல ஒரு முகமைப்பில் கிட்டத்தட்ட வர சேரக்கூடிய தெளிவான கற்கா மயிலையில் மயிலையில் வரக்கூடிய ரெண்டுமே ஒரே நீளம் ஒரே வளத்தில் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகளுங்க. க கால் கருப்பு ரொம்ப தெளிவாக இருக்குங்க. புறவு ஏத்தம் புறமாடு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பில் நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க. அதுவும் வந்து உங்களுக்கு ஜோடியில் போட்டு ஓட்டுறதுக்கு நல்லா வேணும் அப்படிங்கிற தாடக்குடி இல்லாமல் நல்ல கண்ணாக வேணும். புறமாடு ஏத்தத்துலேயும் நல்லா வால் சன்னத்துலேயும் வால் இறக்கத்துலேயும் கைகள் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு ஜோடி காளை கன்றுங்க. மீண்டும் விவரம் சொல்லிக்கிறோமுங்க. பத்து மாதமான சுழி சுத்தமான ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகளுங்க. குறைப்பழுதுகள் கழிப்பு சுழிகள் கிடையாது. பற்கள் எட்டு பற்களும் தெளிவாக இருக்கும். கைகால் சுத்தம் வாலிறக்கம் மாடு பெருசும் சிறுசும் இல்லாமல் நல்லா ஒரே மாதிரியான நெட்டு நீளத்தில் நெட்டு உயரத்துலேயும் ஒரு ஜோடி காளை கன்றுகளுங்க. நான் நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் நம்ம என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே போல் நம்ம போடக்கூடிய பதிவுகளை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்தும் போடக்கூடிய பதிவுகள் வந்து உங்களுக்கு மொபைல் ஃபோனில் வந்து யூடியூப் யூடியூப் உள்ள நீங்கள் ஆன் பண்ணதையுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா முன்னாடி வந்து நிற்குங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் தேடிக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்கும். இந்த ஒரு ஜோடி பத்து மாதமான மயிலை விற்பனை விலை நிலவரம் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. ரெண்டுமே ஒரு ஜோடியில் நல்லா செட்டாக இருக்குங்க. நீளத்தில் உயரத்திலும் தெளிவாக இருக்கும். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் பார்த்துக்கலாமுங்க. லேசாக மழை பெய்யறனால வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணு வந்து அந்த ஃப்ரெஷ்ஷப்பாக இருக்காதுங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டல் அடித்த மாதிரி இருக்கும். மழை மூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மழை தூறல் அந்த அழுகில் படுத்து எந்திரிக்கங்காட்டி உங்களுக்கு அந்த ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் தெரியுங்க. கண்ணு ரெண்டும் நல்லா சுழி சுத்தமான தெளிவான கண்ணுங்க. விற்பனை விலை நிலவரம் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. மூக்கணங்கயிறு குத்தி கொடுக்க சொன்னாலும் குத்தி கொடுத்துடலாமுங்க. ஒரு கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா மூக்கணங்கயிறு ஏற்கனவே குத்தி இருக்குது, ஒரு கண்ணு குத்தாமல் இருக்குதுங்க. ரெண்டுமே நம்ம தனித்தனியாக வாங்கி சேர்த்த கன்று தானுங்க. ரெண்டும் ரெட்டை கண்ணாட்டு கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சேரக்கூடிய அளவுக்கு இருக்குதுங்க. கைகால் ஊக்கம் நடை கால் வளவு இல்லாமல் குழாம்புல் வந்து தெருவு குழாம்பு இல்லாமல் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகள். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கன்று ரெண்டுமே நல்லா பெருவிட்டாகும். மாடு கொம்பு தலையிலும் நாளைக்கு என்றைக்கு இருந்தாலும் கழியாத அளவுக்கு கொம்பு தலை ரெண்டு பல் நாலு பல் ஆனாலும் கொம்பு தலையில் வந்து முகத்துலையும் வந்து என்றைக்குமே கழியாதுங்க. இது வேறு மாடு அது வேறு மாடாக காமிக்கிறதுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வாய்ப்பு இல்லைங்க.
வேணுங்கிறவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. முகரச்சிண்டுகள் ரெண்டுக்குமே ஒரே மாதிரி போட்டு மூக்கணங்கயிறு ஒரே மாதிரி போட்டு நம்ம டெலிவரி கொடுத்துர்லாமுங்க. வீடியோவில் இன்றைக்கி வந்திருக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா செவலை காளை கன்றுங்க. வண்டியிலேருந்து இறக்குறோம். இறக்கி இந்த கன்றுக்கும் எல்லா விலை நிலவரம் மற்ற எல்லா விவரங்கள் எல்லாமே ரொம்ப தெளிவாக சொல்கிறோங்க. கேட்டுட்டு முழுமையாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கால் பண்ணுங்கள். நல்ல குதிரை குட்டி மாதிரி நல்ல நைஸ் குவாலிட்டியில் நல்லா புறமாடு ஏற்றத்துலேயும் நல்லா வால் சன்னத்தில் ஒரு பத்து மாதமான சுழி சுத்தமான நல்ல ரெட்டத்தை அமைப்பு கொண்ட நல்ல செவலையில் அழகான செவலையில் சிறுங்கடவு அடிவேறு தொங்கல் இல்லாமல் முன்தாடை அதிகம் இல்லாமல் நல்லா கைகால் ஊக்கத்துலேங்க நல்லா முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் சவுனாக இருக்கக்கூடிய தெளிவான காளை கன்றுங்க. நல்லா சிறுங்கடவு அடிவேறு தொங்கலும் வராதுங்க. கைகால் சுத்தம் ரொம்ப தெளிவாக இருக்குது. வாழர் வாழருக்கும் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. வால் சன்னம் நல்லா உருட்டு வால், அதாவது சதவால் இல்லாமல் பட்டவாலும் இல்லாமல் மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா உருட்டாக சன்னமாக இருக்குங்க. கைகால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. பத்து மாதமான சுழி சுத்தமான செவலை காளை கன்றுங்க. துடி நல்ல துடியாக இருக்கும். நல்லா மொழிகள் கண்ணாமொழி நல்லா பெருவிட்டான கண்ணாமொழியில் இருக்குங்க. நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் கன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் ஒரே சவுனான நல்ல ஒரு டெம்பராக இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நல்லா சுழி சுத்தமான கன்று, நல்லா ஃபோர்ஸில் இருக்குங்க. இன்னும் மூக்கணம் குத்த விடாமல் இருக்குது. மூக்கணம் குத்தி அனுப்ப சொன்னீங்கனாலும் நம்ம மூக்கணம் குத்தி அனுப்பிச்சிடலாமுங்க. நட இந்த கால் முதி வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படின்னா திரு திருவி வைக்காமல் பெரட்டி வைக்காமல் நல்லா ஒரே மாதிரி கால் முதி கால் தெளிவாக வைக்க வச்சு நடக்கக்கூடிய நல்ல கன்று. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் தெளிவுபடுத்தி கேட்டு ஒரு முறைக்கு இரு முறை நீங்கள் தெளிவுபடுத்திட்டு நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. இந்த சுழி சுத்தமான பத்து மாதமான செவலை காளைக்கன்று இதோட விற்பனை விலை நிலவரம் பா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. வேறு ஏதாவது ஃபோட்டோக்கள் வேணும், வீடியோக்கள் நீங்கள் வேணும்னாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வர்றவங்க காலையில் ஆறு மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் தாராளமாக கேட்டுட்டு வரலாமுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கும் ரேக்லரேஸ் வண்டி பழக்கத்துக்கும் ரொம்ப ஒரு சுறுசுறுப்பான கன்னாக இருக்குங்க. ஏதாவது ஜல்லிக்கட்டுக்கு வேணும், எருதாடத்துக்கு வேணும், பழகிக்கிறோம் அப்படின்னு நினச்சினாலும் நல்ல எலும்பு கணத்தில் நல்ல ரெட்டநாடி மாடாக வரக்கூடிய தெளிவான செவலை காளை கன்றுங்க. முகம் நல்லா நந்தி முகமாக இருக்குங்க. திமிழ் ஜம்முன்னு இருக்கும். நல்லா முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் வந்து பார்த்தா மாடு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரே சவனான மாடாக இருக்குங்க. பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நம்மகிட்டருந்து வாங்கிட்டு போகிற மாடுகள் கன்றுகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டு மாத காலத்துக்கு கொடுக்க வேண்டாமுங்க. ஏன்னா வந்ததையுமே நம்ம பூச்சி மாத்திரை நம்ம போட்டுறோம். நீங்கள் வேணும்னா நம்மகிட்ட ஏதாவது கலந்துட்டு தெளிவுபடுத்தி கேளுங்க. ஏதாவது மருத்துவ ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் தெளிவுபடுத்தி கேட்டுட்டு எடுத்துக்கலாமுங்க. ஏன்னா பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது வந்து நம்ம நம்மளும் கொடுத்தோம் நீங்களும் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா வயிறு உபாதைகள் ஏற்படுங்க. அதனால் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நம்மகிட்டருந்து வாங்கிட்டு போகிற கன்றுகளுக்கு ஒரு ரெண்டு மாதம் கழித்து கொடுங்க அப்படிங்கிறத வீடியோ பதிவு மூலிமா ஒவ்வொரு வீடியோ பதிவிலும் நம்ம பதிவிட்டு இருக்கிற இருக்கிறோமுங்க. வீடியோவில் இப்போ மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது Black Diamond டுங்க. நல்லா சுழி சுத்தம், கை கால் நல்லா ஊக்கத்தோட, நல்லா ரெட்டத்தை அமைப்போட, தாடகுடி தொங்கல் இல்லாமல், நல்லா புறமாடு வால் சன்னத்துலைங்க, நல்லா டெம்பரில் சுழி சுத்தமாக, நல்லா உடம்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா நடுமுதுகு நெரிசலும் இல்லாமல் நல்லா டெம்பராக ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய புறமாட்டில் அழகான மாடுன்னு சொல்லாமுங்க. அந்தளவுக்கு நல்லா தெளிவான புறமாட்டில் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான தெளிவான காரி காளை கன்றுங்க. நெத்தியில் மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா அந்த போட்டு வச்ச மாதிரி வெள்ளை புள்ளி இருக்குங்க. அதிக நண்பர்கள் அந்த வெள்ளை புள்ளி இருக்கிற மாடுகள் நிறைய கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த கன்றுக்கு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வெள்ளை புள்ளியும் வந்து நெத்தியில் இருக்குங்க. சுழி சுத்தம், வாழை இருக்கும், தொப்புள் கொடி இல்லாமல் நல்லா கைகள் ஊக்கத்தில் நல்லா வந்து வாய் கடிசலைங்க, குறைப்பழுதுகள் கழிப்பு சுழி இல்லாமல் நல்லா தெளிவான கன்று, காரி கன்று வேணும்னு தேடிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு தனிப்பட்ட முறையில் அதிகபட்சமாக அனுப்ப சொல்கிறீங்க. அதிகபட்சமாக நம்ம தனிப்பட்ட முறையில் அனுப்ப முடியாத காரணத்தால் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம சேனலில் பதிவிட்டுறோமுங்க. காரி காளை கன்றுகளுக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப் தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டாலும் போடக்கூடிய பதிவுகளை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாமுங்க. கன்று ஒரு பத்து மாதமான கன்றுங்க. சுழி சுத்தம், படபடப்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க. கன்று வந்து சண்டித்தனமாகவும் இல்லை ஏதாவது சோம்பேறி அந்த மாதிரி ரொம்ப சோம்பலாவோ அந்த மாதிரி இல்லை, துடியான கன்றுங்க. நல்லா கைகள் ஊக்கம் இருக்கும், நல்லா குறுகுறுன்னு பார்க்கக்கூடிய தோரணை இருக்குங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்லா செங்குத்தான திமிழ் அமைப்பும் வந்து சேருங்க. இந்த பத்து மாதமான காரி காளை கன்றுக்கு விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். எந்த மாடு எந்த கன்று வா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம பதிவில் ஏதாவது சொல்ல தவறி இருந்தாலும் கூட நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி சொல்ல தவறி சொல்லாமல் இருக்கிறீங்க, அதில் ஏதாவது குறைபாடுகள் குறைகள் நிறைகள் ஏதாவது இருக்காங்கிறது உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி தெளிவுபடுத்திக்கிங்க. நம்ம டெ ரொட்டீனாக வந்து விற்பனை பதிவு நம்ம போட்டே இருக்கும்போது ஒரு கன்றுக்கு வந்து நம்ம சொல்லியிருப்போம், ஒரு கன்றுக்கு சொல்லாமல் கூட விட்டுருக்கலாம். அதை கண்டிப்பாக குறை இருந்தால் நம்ம சொல்லா போட போகிறதும் இல்லைங்க, நம்ம சொல்லாமல் விட போகிறதும் இல்லை. ஏதாவது ஒரு உங்களுக்கு மனசில் பட்டது நம்ம ஏதாவது வாயில் ஸோ ஆடியோவில் வந்து சொல்லாமல் இருந்திருந்தோம்னா கூட நீங்கள் தெளிவுபடுத்தி கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இந்த கன்றுக்கு நல்லா நந்தி முகமுங்க, நல்லா ரட்டத்தை அமைப்பு இருக்குது, நல்லா ஃபோர்ஸ்லேயும் கைகால் கருப்புலேயும் நல்ல கால்கள் வந்து பார்த்திங்கன்னா குழாம்புகள்னாலும் செஞ்சு வச்ச சிலையாட்டு இருக்குங்க. முதல்ல மாடே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நந்தி சிலையாட்டு இருக்கும், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. முகத்தில் நல்ல பவரான முகம், அந்த கண்ணாமூடி தோற்றம் எல்லாமே இருக்குது. இதுக்கும் கிட்டத்தட்ட வயது வந்து பார்த்துட்டிங்கன்னா பத்து மாதம் ஆகுதுங்க. இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் இருக்குது. வாழ இருக்கும் தெளிவாக இருக்குதுங்க. தொப்புள் குடி ஒரு நூல் கூட இறக்கம் கிடையாது. தாடையும் நல்லா சன்ன அரு அருந்தாடையில் இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. பத்து மாதமான சுழி சுத்தமான நல்ல ஒரு வெண்மையான நிறத்தில் நந்தி முகத்தில் நல்லா நேர் கொம்பாக அழகான கொம்பு தலையில் வரக்கூடிய கன்று. புறமாடு ஏற்றத்துலேயும் நடுமுது தொங்கல் இல்லாமல் அடிவயிறு தொங்கல் கிடையாது இல்லாமங்க, நல்ல திமிழ் ஏற்றத்துலேங்க நல்லா ஃபோர்ஸாக பார்க்குறதுக்கு நல்லா முகலட்சணத்தோடு இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. இதோட விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஒன்று ரெண்டு முன்ன பின்ன விலை அதிகமாக இருந்தாலும் பொருள் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம தரமாக கொண்டு வந்து போட்டுட்ருக்குறோங்க. டெய்லியும் ஒரு மூணுலேருந்து நாலு கால்நடைகள் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குது. எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் முழுமையாக நம்ம பண்ணி கொடுக்குறோமுங்க. வெளியூர்லேருந்து வெளியூர் மாவட்டத்தில் நேரில் வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போனீங்கனாலும் உங்கள் ஊருக்கு உங்கள் வீட்டுக்கு உங்கள் வாசல்லையே கொண்டு வந்து இறக்கி விட்ற அளவுக்கு வாகன வசதியும் பாதுகாப்பான வாகன வசதி பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. மேலும் நாளை நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சுக்கொண்டு.